வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. அதாவது பொங்கல் பரிசு தொகை குறித்து முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. இது என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் மாநில அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது நிதி பற்றாக்குறை காரணமாக ரொக்கப்பணம் தவிர்க்கப்பட்டு பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த சூழலில் அடுத்த ஆண்டு வரவுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையின் போது மீண்டும் ரொக்கப்பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை ரொக்கப்பணம் வழங்க தமிழக அரசு ஆயத்தமாகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது குறித்து தலைமைச் செயலக வட்டாரங்கள் கூறுகையில், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக பணம் வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்யுமாறும் அதற்கான நிதி ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும் என்றும் அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த திட்டத்தை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஓரிரு நாட்கள் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பணப்பட்டுவாடா இல்லாததால் ஏற்பட்ட விமர்சனங்களை சமாளிக்கவும் வரவிருக்கும் தேர்தலை எதிர்கொள்ளவும் இந்த ஆண்டு ரொக்க பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு திட்டம் செயல்படுத்தலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.